வணக்கம் மக்களே. இந்தியாவோட முதல் அகழ்வாராய்ச்சி ஆன்சைட் மியூசியம் வந்துட்டு நம்மளுடைய ஆதிச்சநல்லூர்ல தான் இருக்கு. இது 2023ஆம் வருஷம் அடிக்கல் நாட்டினாங்க, கட்டி முடிச்சிருக்காங்க. இங்க இருந்துட்டு கண்ணாடி தளம் போடப்பட்டு அது மேல நின்று நம்ம அந்த முதுமக்கள் தாலி அதெல்லாம் பாக்குற மாதிரி அமைச்சிருக்காங்க. நம்ம அதை போய் பார்க்கலாம். சங்ககால பாடல்கள்ல வர்ற விஷயங்கள்லாம் உண்மை இல்லை, அதெல்லாம் கட்டுக்கதை, ஆரிய மக்கள் சொல்றதுதான் உண்மையான விஷயங்கள், அதுதான் வந்துட்டு நம்மளுடைய வரலாறுன்னு நம்ம ரொம்ப காலமா நம்பிக்கிட்டு இருந்தோம். அப்படிதான் நம்மளை நம்ப வச்சிருந்தாங்க. ஆனா நம்ம எப்போ கீழடியையும் ஆதிச்சநல்லூரையும் சிவகளையையும் தோண்ட ஆரம்பிச்சோமோ அப்பதான் வந்துட்டு எது உண்மையான வரலாறுன்றது எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. அப்படி நம்மளுடைய வரலாறு தெரிய வந்ததுக்கு முதல் முதல் நமக்கு உதவின ஒரு களம் அப்படின்னா அது ஆதிச்சநல்லூர் தான். அந்த ஆதிச்சநல்லூர்ல இருக்கிற லைவ் மியூசியத்துக்கு நம்ம வந்திருக்கோம். சங்ககால இலக்கியங்கள்ல சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களும் உண்மை, நம்ம மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, நம்மளுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறதெல்லாம் இருந்துட்டு நமக்கு கண்ணெதிர்க்க இருக்கிற சாட்சிகளா இந்த இங்க இருந்து கிடைச்சிருக்கிற ஈமத்தாளிகள், அங்கிருந்து கிடைச்சிருக்க பொருட்கள்லாம் வந்துட்டு நமக்கு நிரூபிக்குது. இங்க தங்க நெற்றிப்பட்டைகள் கிடைச்சிருக்கு, வெண்கலத்தாலான சிலைகள் கிடைச்சிருக்கு, நிறைய மண்பாண்டங்கள் கிடைச்சிருக்கு, அதுல அவர்கள் பயன்படுத்தின இரும்பு கத்திகள் கிடைச்சிருக்கு. இப்ப பண்ணின ஆராய்ச்சி மூலமா இருந்துட்டு இரும்பு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ் நிலத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப செம்பு காலத்துக்கு அப்புறம் இரும்பு காலம் அப்படி கிடையாது. செம்பு காலம் இருக்கிறப்பவேன்னு வடபகுதியில செம்பு காலம் இருக்கிறப்பவே தமிழ்நாட்டுல இரும்பு காலம் இருந்துச்சு. அதே நேரத்துல தமிழர்கள் இரும்பை பயன்படுத்துனாங்க. ஏன்னா நம்மளுடைய நிலத்துல செம்பு கிடையாது, நம்மளோட நிலத்துல இருந்தது இரும்பு. அப்ப அந்த காலத்துல இரும்பு பயன்படுத்தினார்கள் அப்படின்றதுக்கான ஆதாரங்களும் கிடைச்சிருக்கு. பெற்ற ஆதிச்சநல்லூர்ல நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த தொல்லியல் இடம் 1876வது வருஷத்துல ஜெர்மன் நாட்டை சேர்ந்த டாக்டர் ஜாகர் அப்படின்றவரால முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது. இவர் 1889 மற்றும் 1905ல இங்க ஈமத்தாளிகள் கிடைக்கிற இடத்துல அகழ்வாராய்ச்சி பண்ணியிருக்காரு. இங்க இருந்து நிறைய பொருட்களை அவர் தன்னோட சேர்த்து தன்னோட நாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாரு. இங்க கிடைத்த ஈமத்தாளிகள்ல சிவப்பு, கருப்பு, சிவப்பு நிறம் மற்றும் சிவப்பு மெருகேற்றப்பட்ட மண்பாண்டங்கள், வெள்ளை வண்ணம் தீட்டப்பட்ட கருப்பு சிவப்பு மண்பாண்டங்கள் கிடைச்சிருக்கு. அவற்றில் குறிப்பா கிண்ணங்கள், தட்டுகள், மூடிகள், தாங்கிகள் அதெல்லாம் நிறைய எண்ணிக்கையில கிடைச்சிருக்கு. இரும்பு பொருட்களான வாள், கத்தி, ஈட்டி, அம்புமுனை, திரிசூலம் போன்றவைகளும் வெண்கலம், தங்கம் மற்றும் கல்மணிகளாலான அணிகலன்கள் ஈமத்தாளிகள்ல கிடைச்சிருக்கு. கிண்ணங்கள், ஜாடிகள், கழுத்தணிகள், கம்பி வளையல்கள் போன்றவைகளும் எருமை, ஆடு, சேவல், புலி மற்றும் மான் ஆகியவற்றின் வெண்கல உருவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
முக்கியமா நெற்றி சுட்டி, நெற்றியை சுற்றி கட்டுவதற்கு பயன்பட்ட இரு முனைகள்லையும் துளைகள் கொண்ட தங்க நெற்றிப்பட்டை, துணிகளின் எஞ்சிய பகுதிகள், சிறுதானியங்கள், நெல் உமிகள் ஆகியனவும் ஈமத்தாளிகளோட உட்பகுதிகளில் கிடைச்சிருக்கு. 2004 மற்றும் 2005ஆம் ஆண்டுகள்ல இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை சென்னை சரகம் தொல்லியல் கண்காணிப்பாளர் திரு சத்தியமூர்த்தி மற்றும் 2021-23ல திருச்சி மண்டலத்தோட இயக்குனர் அருண்ராஜ் அவர்களால அகழ்வாராய்வு செய்யப்பட்டிருக்கு. அதுல ஈமத்தாளிகள், மனித எலும்புகளோட எச்சங்கள், உலோக பொருட்கள், தங்க நெற்றிப்பட்டை, வளையல், வெண்கல முக்கால்களுடன் கூடிய தாங்கி, இரட்டை மீன் வளையல்கள், கிண்ணங்கள், வடிகட்டி மற்றும் பிற தொல்லியல் பொருட்களும் கிடைச்சிருக்கு. இதில் கிடைத்த முடிவுகளின்படி இந்த தொல்லியல் இடம் பொது ஆண்டுக்கு முன் 14ஆம் நூற்றாண்டு முதல் பொது ஆண்டுக்கு முன் 2ஆம் நூற்றாண்டு வரையிலான காலகட்டங்களை சேர்ந்ததுன்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.